Siragadikka Aasai serial நம்ம விஜயா இருந்துட்டு உங்கள் மாமாவுக்கு அடிக்கடிக்கு ஃபோன் பண்ணி பேசவில்லை, இப்போ நீ ஃபோன் போட்டு கொடு, நான் பேசுகிறேன் அவர்கிட்ட, இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன், நீ நல்லா இருக்கணும் தானே அவர் நினைப்பாரு, அதனால் நானே அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி இருந்துட்டு அங்கேயே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, உங்களுக்கு என்ன ஆண்டி பணம் தானே தேவை, அதை நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணி நேராக வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்னடி இது ஒரு பிரச்சனை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருந்தால் உனக்கு அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 1 ரூபாயா 2 ரூபாயா, ஏற்கனவே 50 லட்சம் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையில் நீ இருக்க, இப்போ மறுபடியும் என்னடி 27 லட்ச ரூபா பணத்தை கேட்குறாங்க. இது ப்ரௌன் மணி கிட்ட கேட்க சொல்கிறாங்க. அவன் 27 லட்சம்லாம் தரமாட்டான், வேணும்னா கறி எவ்வளோ கேட்டாலையும் தருவார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விளையாடாதடி, ஏற்கனவே நான் நிறைய பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ ப்ரௌன் மணியோட கடை அங்கே இருக்குது. அதை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ நீ என்ன பண்ணிகிட்ருக்க இங்கே? ரோகிணி வீட்டிலேருந்து யாராவது பார்த்தா என்ன ஆகுறது? அதுக்காக என் பொழப்ப நான் விட முடியுமா? மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்தால் உண்மையை சொல்கிறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. அதோட பிரம முடிச்சிருக்கா.